மீன் இருக்கும். நம்ம தேரப்ப நெத்திலி இருந்தால் அப்படியே கையோட வாங்கிட்டு போயிடலாம். இவர்கிட்ட இருக்குனா இருக்காதா தெரியலையே. வணக்கம் தலைவரே. தலைவர், நெத்திலி இருக்கா? காஞ்ச நெத்திலி, காஞ்ச நெத்திலி இருக்கா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஏ பட்டுமா, பட்டுக்குட்டியே, ஏற பட்டு தங்கம், இங்கே பாருங்க என்ன பண்ணான்ட்டு. தூக்கி மேலே நிற்க வச்சேன். மூஞ்சி மூக்கு வாய் ஃபுல்லாக ஒன்று போயிட்டான் பாருங்க. என் பேரன் இதான் கொடுத்து வச்சிருக்கணுன்றது.
சொல்லுக்குட்டி குட்டி.
என்னோட அவங்க ரொம்ப பாசமாக இருக்காங்க.
சரி சரி சரிம்மா சரி அம்மாடியே.
இவன் யார் மேலே பாசம்? என் மேலேயா உன் மேலேயா? குழந்தைக்கு ஓடி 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 வரணுன்றான். பட்டுமா?
சரி ஆமாம்.
பட்டு தங்கம். சரி சரி சரி. பேரனை வச்சுன்னு கொஞ்சம் டைம் போகிறதே தெரியாதுல்ல, கட கட கடன்னு போயிடும். ஃபுல்லாக ஒன்றுக்கு போயிட்டான், போய் மாற்றணும். ஒன்று அப்படி தூக்கி நிற்க வச்சேன், மூக்கு வாய் அப்படியே சல்லுன்னு போயிட்டான். சரி, இன்னைக்கு என்ன சமையல் தெரில, அப்படியே உங்களுக்கு காமிச்சேன். சாப்பாடு கொதிச்சுட்டு இருக்கு. குக்கரில் என்ன இருக்கு? பருப்பா? இப்போ சாம்பாரா? மஞ்சள் பூசணிக்காய், கல்யாண பூசணிக்காவா பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வாய் ஒரு மாதிரி இருக்குங்க, எதனா ஒன்று சாப்பிடணும் போல் இருக்குது. கொஞ்சோண்டு சிக்கன் வாங்கி செஞ்சிடலாமா? நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டமாக அது ஒன்று தான், வேறு எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். மீன் கீனு அந்த வஞ்சிரம் சாப்பிட்டு நான் பயப்படுவேன். அம்மா எனக்கு எதனா வாங்கிட்டு வரட்டா? ஒரு 50 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு கொஞ்சோண்டு. சரி, எதனா வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி சாம்பார் பண்ணுறாங்க. என்ன வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணிக்காய், மஞ்சள் பூசணி. ஆக்சுவலாக மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட வெயிட்டு கம்மியாகும்னாங்க, என் மருமகளை சொல்லியிருக்காங்க. ஸோ நீ மஞ்சள் பூசணிக்காய் சிக்கன் வாங்கி செய்யலாம்னு பார்த்தேன். இந்த வெயிலில் எதுக்கு போய் சிக்கன் வாங்குறேன்ட்டாங்க. ஸோ சிக்கன் வாங்கலை இன்றைக்கி. சாப்பிட்ணுன்னு தோணுச்சு எனக்கு. ஆனால் அடிக்கிற வெயிலை பார்த்தா சிக்கன் கடைக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது. சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்கள், கண்ணை கூசுது பாருங்கள், வெயில் சரியான வெயில். மா சாம்பாருங்க பஜ்ஜியா.
கத்திரிக்காய், கோஸ், கோவக்காய் வந்திருக்குமா? வாங்கம்மா வாங்க. பெரிய வெங்காயமா பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயமா சாம்பார் வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட்.
நம்ம ரோட்டில் வந்துனே தான் இருக்கும், புளி வரும், எல்லாம் வந்துனே தான் இருக்கும்.
பெரிய வெங்காயமா பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயமா சாம்பார் வெங்காயம்.
சாம்பார் வெங்காயம்.
எங்கள் ஒய்ஃப் இப்போல்லாம் சாம்பார்லாம் வேறு லெவலில் பண்ணுறாங்க. இந்த சாம்பார் பண்ணால் ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு ஊற்றுற சாம்பார் வாசனை வரும்னு நினைக்கிறேன். என்ன எனக்கு இன்னொன்று மோந்து பார்த்தேன், கிண்ணி பழம் வாசனை வருது.
ஆமாங்க.
ஃபஸ்ட் டைம் இது
எனக்குமே தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன் இந்த சாம்பார்.
இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது நாங்கள். இது
அந்த வெள்ளை பூசணிக்காய் செஞ்சுருக்கேன் சாம்பார், நல்லா திக்காக வரும்.
இது எப்படி வருது தெரியலையே.
எப்படி வருது பார்ப்போம்.
மோந்து பார்த்தா கிண்ணி பழம் வாசனை வருது.
இது ஹோட்டல்லலாம் செய்வாங்க மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார், திக்காக வரும் எப்படியும்.
சாம்பார் ஆஃப் பண்ணுற ஆயிடுச்சா? மஞ்சள் பூசணிக்காய் எப்படி தான் இருக்குன்னு தெரியலையே. சாம்பார் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது என்ன பருப்பு மாதிரி இருக்குது?
எதுங்க?
சாம்பார் மாதிரி இல்லை, பருப்பில் பூசணிக்காய் போடுற மாதிரி இருக்குது. நான் கடைக்கு போயிட்டு சிக்கன் வாங்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி, ஒரு நெத்திலி, காஞ்ச நெத்திலி இருக்கான்னு பார்க்கலாம். காஞ்ச நெத்திலி இருந்தால் ஜஸ்ட் அது கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி மா, நெத்திலி இங்கே இருக்கான்னு பார்த்துன்னு வரேன். நம்ம தேரப்ப நெத்திலி கிடைக்காது. பொறுத்தறியா கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு போனால் வெயில் பார்த்தாலே பயமாக இருக்கும். வாங்க போகலாம். கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது. பயன்ட்டியா? கையில் என்ன வச்சுட்டு இருக்க? ஏன் அவ்வளோ கோவம் வருது உனக்கு? ஏன் முறைக்கிற? படிக்கலையா? எழுதலையா? ஓய்வு பண்ணுறான் பாருங்க. இருக்கா போவா? எங்கனா போன்றான். எங்கனா போ, போலிக்கு எங்கனா போ. அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா திட்டுவான். சரி ஓகே. வேற ஆக்சுவலாக இன்றைக்கி சிக்கன் ஒரு 50 ரூபா வந்துட்டு சிந்தாமணி சிக்கன் பண்ணி சாப்பிட்லாம்னு நினச்சேன். சிந்தாமணி சிக்கன் சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. பட் இன்றைக்கி சிக்கன் பண்ண வேண்டாம், வெயிலாக இருக்குது, வெயிலில் இருக்குது சிக்கன்ட்டாங்க. சரி போகிற நெத்திலி இருக்கான்னு பார்க்குறேன். பச்சை நெத்திலி இல்லை, காஞ்ச நெத்திலி. நம்ம தேரப்ப தான் கிடைக்காது. வெயில் சரியான வெயிலுங்க, உடம்பெல்லாம் எரியுது. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? சார் பின்னுன்னு பின்னுன்னு பின்னுது வெயில். எம்மா. சரி கடைக்கு போகலாம் வாங்க. தான் நெத்தியில் ஒரு அம்மா விற்றுன்னு இருப்பாங்க. இந்த பைக் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு அம்மா உட்காந்துன்னு காஞ்ச நெத்திலி கரடை விற்றுன்னு இருப்பாங்க. அடிக்கிற வெயிலுக்கு அவங்க கரடை வாங்க போல இருக்கு, ஆளை காணும், முடியாது, இந்த வெயிலில் உட்கார முடியாது. அப்புறம் இன்னொரு அம்மா வழக்கமாக வாங்குவேன். அவங்க மீன் காய வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெத்திலி இருந்தால் எடுத்துக்கலாம். இந்த அம்மா தான் கடையை தான் திறந்து போட்டு போயிட்டுருக்காங்க.
வேற என்ன மீனை காய வச்சுருக்காங்க. இங்கே தான் உட்காந்துருப்பாங்க, இவங்களையும் காணோம். நம்ம தேடுறப்ப நெத்திலி கிடைக்காது. இது என்ன மீன் இது? ஏதோ மீன் மிச்சமான மீனை காய போட்டாங்கன்னு நான் தெரில. மீன் காஞ்சா கருவாடு. சரி, வேறு என்ன இருக்கான்னு பார்க்கலாம். 3 கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ மீன் இருக்கும், நம்ம தேரப்ப நெத்திலி இருந்தால் அப்படியே கையோட வாங்கிட்டு போயிடலாம். இவர்கிட்ட இருக்குண்ணா இருக்காதா தெரியலையே. வணக்கம் தலைவரே. தலைவர், நெத்திலி இருக்கா? காஞ்ச நெத்திலி, காஞ்ச நெத்திலி இருக்கா? அட மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் தோலாகும், செத்தாலும் தோலாகும், நான் கண்டு. எவ்வளோ தலைவரே? தலைவா எவ்வளோ தலைவா? 100 ரூபா போட்டுருப்பான். அப்படியே எடுத்து வச்சா கூட உதவும். நல்லா இருக்கு, கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. நம்மக்கிட்ட இடம்லாம் கிடையாது. 100 ரூபானா ஒரு அளவு தான் இல்லை. இப்போ அப்படியே ஒரு கவரில் போட்டு சூப்பர் கொசுறு. ஆ திரும்பி கூட பார்க்கணும் எதிரப்போ. மேலே பேரங்கோட்டில் கேட்குது. அம்மா வெயில் தாங்க முடியலையே. சப்பா தாங்க தூத்திமா பிள்ளை காரியா அப்பாடி விளாண்டுருக்கேன். காஞ்சி நெத்தில தலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு, தலையை வாழை கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஊற வச்சாச்சு. எங்கள் மருமகளுக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும் தம்பிக்கும் உருளைக்கிழங்கு. இது வந்து இது வறுக்கிறதுக்கு எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது கும்பகோணத்துலேருந்து வந்த பொடி. இது தேவையில்லை. ஜஸ்ட் எத்தனை ஸ்பூன் ஊற்றுனேன்?
அரை ஸ்பூன் தான்.
அரை ஸ்பூன் தான். இது இந்த வாசனை இப்போ 4 வீட்டுக்கு எகிரி போகும் பாரு வாசனை இல்லை. இது வார்த்தை மட்டும் தான் வாசனை சூப்பராக இருக்கும். நெத்திலி காஞ்ச கருவாடு கோசம் அலைஞ்சேன் நீ சி காஞ்ச நெத்திலி கோசம் அலைஞ்சேன். டுடே நம்ம வீட்டு சமையல் வடிச்ச ரைஸ். என்ன பண்ண உடச்சியோ?
மஞ்சள் பூசணி.
மஞ்சள், சாரி, மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார். டக்குன்னு பேரை மறந்துட்டேன். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். உடம்பு இளைக்கும் நாங்கள் இது சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும்ட்டு. சரி, ஓகே. இது தக்காளி ரசம். தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், நெத்திலி வறுவல். இது நம்மளுக்கு நெடி ஏறு நெத்திலி. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் தான். வாங்க சாப்பிட்லாம். ஒய்ஃப் பேரன் கூட விளையாடிட்டு இருக்காங்க.